போடாதே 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 போடாதே. பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. திரும்ப பெறு, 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 திரும்ப பெறு. பொய் வழக்கை திரும்ப பெறு, பொய் வழக்கை திரும்ப பெறு, பொய் வழக்கை திரும்ப பெறு, பொய் வழக்கை திரும்ப பெறு. அரசியல் அழுத்தமா, அரசியல் அழுத்தமா, அரசியல் அழுத்தமா, அரசியல் அழுத்தமா. எங்க மீது வழக்கா, எங்க மீது வழக்கா, எங்க மீது வழக்கா, எங்க மீது வழக்கா. அரசியல் அழுத்தமா, அரசியல் அழுத்தமா. எங்க மீது வழக்கா, எங்க மீது வழக்கா. கருத்தை சொல்வதற்கு, கருத்தை சொல்வதற்கு, கருத்தை சொல்வதற்கு, கருத்தை சொல்வதற்கு. வாய் மூட்டு சட்டமா, வாய் மூட்டு சட்டமா, வாய் மூட்டு சட்டமா, வாய் மூட்டு சட்டமா. நாடு கடத்து, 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 நாடு கடத்து. சுதந்திர மனிதர்கள், நாடு கடத்து, நாடு கடத்து, நாடு கடத்து, நாடு கடத்து. அடக்க நிற்காது, அடக்க நிற்காது, அடக்க நிற்காது. பறிப்போம், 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 பறிப்போம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மத்திய அரசுக்கு அஞ்ச மாட்டோம். காவல்துறைக்கு அடிபணியும் காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம். போராட்டம், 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 போராட்டம். அனைத்து தோழர் கட்சிகளின் போராட்டம். காவல்துறை அதிகாரிகளுக்கு கடைசியாக நாங்கள் ஒரு கொண்டோம். நாங்கள் மக்களின் வலிமையை நாங்கள் தான் குறைத்துக் கொண்டோம். மக்கள் வர தயாராக தான் இருந்தாங்க. இருந்தாலும் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீண்டும் ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டாம் என்ற காரணத்துக்காகத்தான் மக்களின் வலிமையை நாங்கள் தான் குறைத்தோம். இல்லைன்னா இதை விட 1000 மடங்கு மக்களை நாங்கள் கூட்டியிருப்போம். எங்களுடைய கோரிக்கைகளை வந்து பரிசீலனை செய்யுங்கள். போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்யுங்கள். இனி வரும் காலங்களில் எங்களுக்கு அனுமதி தாருங்கள். அவர் நன்றி, வணக்கம்.